அப்போ நாங்கள் வீட்டை கூட்ட கூட்டி துடைச்சி மொப் பண்ணினா தான் வீடு அழகாக இருக்கும். அதே மாதிரி எங்களோட இருதயமும் நாங்கள் சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். இங்கே கணக்க குப்பைகள் இருக்குது. எங்களுக்கு தெரியாமலே மற்றவர்களை நோக்கி எரிச்சல் படுறது, பொறாமப்படுறது, மற்றவர்களுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறது, மற்றவர்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சிந்திக்கிறது, இதெல்லாம் நாங்கள் இங்கே வச்சிருக்கிற குப்பைகள் தான். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. அதாவது எங்களோட சிந்தனை வந்து ஒரு கதிர்வீச்சு மாதிரி தான். இப்போ சில வேளையில் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, அம்மா அங்கே ஒன்று சிந்திக்க அந்த அலர்ட் வந்து உங்களுக்கு அடிக்கும், ஒரு ஃபோன் கால் மாதிரி. எங்களுடைய தன்னம்பிக்கையும் எங்களுடைய சந்தோஷமும் எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ரீதியான வாழ்க்கை.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புது வருடத்திலே உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் Kalai Tharisanam YouTube சேனலூடாக. தொடர்ச்சியாக உங்களோட நிறைய காரியங்கள் எங்களுக்கு கதைக்கணும் போல இருக்குது. அதனாலேயே நாங்கள் உங்களை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம். சில காரியங்கள் நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து நாங்கள் படிக்க கிடக்கு, நாங்கள் படிச்சும் இருக்கிறோம். அதை இன்னும் எங்களோட மக்களுக்கும் தெரியப்படுத்தணுமன்றது எங்களுக்கு ஒரு பெரியதொரு ஆர்வமாக இருக்குது. அதன் மத்தியிலையும் இந்த புது வருடத்தை குறித்து, புது வருடம் பிறந்தாலே ஒவ்வொரு வருடமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூன்று, இருபத்தி ரெண்டு இப்படியே கடந்து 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 வருடங்கள் மாறிக்கொண்டிருக்கு, வருடங்கள் போய்கொண்டிருக்கு, கடந்து சென்று கொண்டிருக்கு. அப்போ இது என்னதான் இப்போ எங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுலையும் ஏதாவது புதிய விடயங்களை நாங்கள் எங்களோட மக்களுக்கு தெரிவிக்கலாமா, அல்லது பொருளாதார ரீதியில், அல்லது ஆன்மீக ரீதியில், அல்லாடி நாங்கள் செயற்படுகிற பழக்க வழக்கங்களில் நாங்கள் எப்படி நாங்கள் நடக்க வேணுமென்றதை நீங்கள் உங்களோட பொன்மொழிகளால் சொல்லும்போது நாங்கள் அதை கேட்டு எங்களுக்கு நாங்கள் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குமண்ணா.
நிச்சயமாக
அதை கட்டாயம் எதிர்பார்க்குறோம் எங்களோட யூடியூப் சேனலால்.
முதல்ல உங்களுக்கு நன்றி தம்பி நிமோஜித், நீங்களும் ஒரு சிறந்த கலைஞன். அதே நேரத்திலே உலகம் பூராவும் Kalai Tharisanam யூடியூப் தளத்தை பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் புது வருட நல்வாழ்த்துக்களும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல கடவுளுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நீங்கள் சீரோடும் சிறப்போடும் நலமோடும் எல்லோரும் நல்ல ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்று இந்த பிறந்திருக்கின்ற புதிய ஆண்டிலே என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு துவங்குகின்றேன். உங்களுடைய கேள்விக்கு வருகின்றேன். நிச்சயமாக நல்லொரு கேள்வி. புதிய வருடம், புதிய ஆண்டு, புதிது புதிதாக காலம் காலமாக மாறிக்கொண்டே இருக்கிறது தான், அதில் மாற்றமில்லை. நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கடந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் இதிலே வந்து இருந்த நேரம் வந்து முடிந்து விட்டது, அது இறந்த காலம். இப்பொழுது நாங்கள் கதைத்து கொண்டு இருக்கிறது அங்கால போகிறது வந்து நிகழ்காலம்.
ஆமாம் அண்ணா.
ஆனால் மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது நாங்கள் நிச்சயமாக இதை மானுட வாழ்க்கையை நாங்கள் அறிந்து அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் சிறப்பாக நாங்கள் சிந்தித்து வாழ வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதர்களும் இந்த இந்த பிரபஞ்சம், அதாவது அஞ்சு பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்டதுதான் இந்த உலகம். எனவே பிறக்கின்ற பொழுது அது கடவுளுடைய ஒரு தீர்ப்பு, எங்களுக்கு மேலே இருக்கின்ற ஒரு இறைவனுடைய ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அழகான வாழ்க்கையை நாங்கள் நினைத்தால் வாழலாம், நினைக்காட்டி நாங்கள் அசிங்கமாக வாழலாம். இது ரெண்டும் எங்களுடைய கையில் தான் இருக்கிறது. புதிய வருடத்தில் நாங்கள் புதிதாக அன்று நாங்கள் மாற வேண்டிய அவசியம் என்பது இல்லை. எப்பொழுதுமே நாங்கள் வாழ்க்கையை ஒரே மாதிரியும் உண்மையாகவும் நேர்மையாகவும் மற்றவர்களுக்கு தீங்கில்லாத, மற்றவர்களுக்கு நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காத வாழ்க்கையை வாழ்ந்தால் அது அழகான வாழ்க்கை தான். புது வருடத்தில் இல்லை, பொதுவாகவே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுதெல்லாம் நீங்கள் பார்த்தால் தெரியும், உண்மையில் இந்த புதிய வருடம் என்றதை நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு நோக்கத்தில் தான் இன்றைய இளைஞர்களும் சரி பல்வேறு ப தரப்பட்டவர்கள் சிந்திக்கிறார்கள். உண்மையில் இந்த புதிய ஆண்டு ஒவ்வொரு ஆண்டுகளும் வருகின்ற பொழுது பல்வேறுபட்ட துன்பியலான சம்பவங்களை கடந்த ஆண்டிலும் சரி இப்பொழுதும் சரி நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் புதிய ஆண்டு பிறந்து விட்டது, நாங்கள் ஏதோ புதிதாக செய்ய வேண்டும் என்ற அந்த சிந்தனையில் கூடுதலாக தொண்ணூறு வீதமானவர்கள் இந்த மது சாராயம், மதுவுக்கு அடிமையாவார்கள். அந்த நாளில் தான் நாங்கள் குடித்து பெரிய அளவிலே நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சிந்திப்பார்கள். உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய தவறான விடயம். இன்றைக்கு நாங்கள் இந்த உலகத்திலே பார்த்தால் மூலமுடுக்கிலே இன்றைக்கு நாங்கள் இலங்கையை எடுப்போமே, நாங்கள் வெளிநாடுகளுக்கு போவான். ஒரு குடி என்பது ஒரு மனித வாழ்வுக்கு உகந்ததல்ல. அது வந்து குடித்து விட்டு எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்திருக்கிறது, குடும்பங்கள் சின்னாபின்னப்பட்டிருக்கிறது, குடும்பங்களிலே மகிழ்ச்சி வந்து குலைக்கப்பட்டிருக்கிறது, பிள்ளைகளுடைய கல்வி வந்து கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. திருப்பி திருப்பி நாங்கள் அங்கள் எங்களுடைய ஏதோ ஒரு மை அந்த உணர்வு ரீதியாக ஏற்படுகிற மாற்றத்துக்காக நாங்கள் அதனை குடித்து நாங்கள் சந்தோஷப்படலாம் என்ற ஒரு மனநிலையை வளர்த்திருக்கிறோம் ஒழிய அங்கே அதில் எந்த விதமான உடம்புக்கான ஆரோக்கியமும் குடியில் என்னை பொறுத்தளவிலே இல்லை. இப்போ இந்த வருடத்தில் கூட நான் நினைக்கிறேன், என்ன நீங்கள் மீடியாக்களை தொடர்ந்து பார்த்தால் தெரியும், அந்த அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் படுவார்கள். ஏனென்றால் குடித்து விட்டு வேகமாக ஓடுறது, குடித்து விட்டு குடும்பங்களுக்குள்ளே சண்டை பிடிக்கிறது, குடித்து விட்டு உறவுகளுக்குள்ளே கத்திகள் வாள்களோடு பெரிய ஃபைட் பண்ணுறது. இப்போ இதெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிந்திக்காமல், எங்களுடைய இந்த உயிரின்ற பெருமதியை நாங்கள் அறியாமல் செய்கிற விடயங்கள் தான். ஒரு மனிதன் அழகாக கடவுள் படைத்து அழகாக எங்களுடைய இந்த அத்தனை விஷயங்களையும் கடவுள் தந்தால் அந்த வாழ்க்கை இந்த உயிர் உள்ளே இருக்கிறது. எங்களுடைய சரீரத்தை நாங்கள் அழகாக கொண்டு செல்ல வேண்டியதுதான் எங்களுடைய கடமை. அந்த உயிர் உயிர்ப்பை நாங்கள் உயிர்ப்பாக எங்களுடைய வாழ்க்கையில் வைத்திருக்க வேண்டும். அந்த உயிர்ப்பை நாங்கள் உயிர்ப்பாக வைத்திருக்க நாங்கள் தவறிவிட்டால் எங்களுடைய வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகிவிடும்.
ஆமாம் அண்ணா, சரியாக சொன்னீங்க. உண்மையாகவே இன்றைய இளைஞர்களின் நிலைமை இதுக்கு தான் இப்படி தான் போய்கொண்டிருக்கு. உண்மையாகவே நானும் இளைஞர்களோட வேலை செய்கிறேன் தான். நிறைய இளைஞர்கள் நிறைய பழக்க வழக்கங்களுக்குள்ளாய் கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் சொன்னது போல தான் நானும் ஒரு சில கணக்கறிக்கைகள் சில இதில் நான் பார்த்துருந்தேன். ஒரு கிராமத்தில் ஒரு கோடியிலேருந்து இரண்டு கோடிக்குள்ளே நாங்கள் ஒரு அனலைஸ் பண்ணியிருந்தோம். நாங்கள் அவ்வளத்துக்குள்ளே மது போதைகளுக்கு புகைத்தலுக்கு பயன்படுத்துகிறாங்களாம். அவ்வளவு பணத்தொகை ஒரு வருடத்தில் போகுது ஒரு கிராமத்தில். அப்போ இப்படியான நிலவரம் எங்களோட கிராமங்களுக்குள்ளே நிறைய நிறைய போய்கொண்டிருக்கு. அப்போ கிராமத்தில் இருக்கிற சமூக மக்கள் இதற்கான தீர்வை எப்படி மேற்கொள்ளலாம் என்றதை குறித்து உங்களோட எண்ணம் என்னென்னா?
இது உண்மையில் நாங்கள் ஒரு படித்த சமூகம், எங்களை எல்லாம் வழிநடத்துகிறவர்களுடைய கையில் தான் இது இருக்கிறது. இன்றைக்கு தாய் தகப்பன் பிள்ளைகளை பெற்று வளர்க்கின்ற பொழுது இந்த பிள்ளை ஒரு அழகான எதிர்காலம் இருக்கிறது, அழகாக இந்த பிள்ளையை நான் வளர்த்து ஒரு படித்து பெரிய டாக்டர் ஆக்க வேண்டும், இன்ஜினியர் ஆக்க வேண்டும், இல்லாட்டி ஏதோ ஒன்று கற்பனையில் தான் இந்த பிள்ளைகளை எந்த தாய் தகப்பனும் வளர்க்கிறார்கள். ஆனால் இந்த கட்டமைப்பு இங்கே நாங்கள் இப்பொழுது பார்த்தால் குடித்தால் தான் மகிழ்ச்சி, இல்லாட்டி ஏதோ ஒன்று நாங்கள் அப்படி ஒரு விஷயத்துக்குள்ள போனால் தான் சந்தோஷம் என்று சொல்லி ஒரு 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 தவறான பாதைக்கு வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அவர்களை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். எங்களுக்கு நல்ல கடவுள் தந்த இந்த வாழ்க்கை உண்மையில் சிந்தித்து பார்த்தால் அழகான வாழ்க்கை. ஏனென்றால் எங்களுக்கு அழகான இந்த உடம்பு, அறிவு எல்லாத்தையும் கடவுள் எங்களுக்கு தந்துடுவார். ஆனால் எல்லாத்தையும் கொண்டு நாங்கள் அதை வழி நடத்துறது எங்களுடைய அறிவு தான். எங்களுக்கு இந்த ஆறா ஆறு அறிவை கடவுள் அழகாக தந்திருக்கிறார். அந்த அறிவுக்கு நல்லதண்டா என்ன, கூடாதண்டா என்ன, செய்யக்கூடாது என்னன்றதை நாங்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். அதுக்குத்தான் இப்போத்த இளைஞர்களுக்கு கட்டாயம் மெடிடேஷன் அவசியம். ஏண்டா இப்போ நாங்கள் ஓடிக்கொண்டு இருக்கிறோம், ஆசை அது இது, மற்றவர்களை பார்த்து பொறாமை, அது அவன் நல்லா வந்துட்டான், இவன் நல்லா வந்துட்டான், இவன் அப்படி வந்துட்டு இப்படி வந்துட்டு, எங்களோட சிந்தனைகள் வந்து வெளியில தான் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ எப்பவுமே வெளியில நாங்கள் எங்களுடைய சிந்தனைகளை வந்து சிதறடித்தோமானால் எங்களுடைய குற்றம் குறைகள், எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே எங்களுக்குள்ளே தேங்கிவிடும். அப்போ அதை நாங்கள் சுத்தப்படுத்துறதுக்கான நேரமும் அதை பற்றி சிந்திக்கிறதுக்குமான காலமும் எங்களுக்கு இருக்காது. அப்போ அதுக்காக கட்டாயம் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தில் இப்போ இன்றைக்கு கோயிலில் ஆன்மீகம் அது இதெல்லாம் சொல்லி அங்கே போய் சரியான சொற்பொழிவுகள் இல்லை, சரியான ஆன்மீகத்தின் வழிபாடுகள் இல்லை, பிள்ளைகளை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கான ஸ்பீச் சொ ஒன்றுமே நடக்கிறது இல்லை. இன்றைக்கு எல்லாமே ஒரு பிஸ்னஸ் பிளானிங், ஒரு ஒரு லாப நோக்கத்து அடிப்படையில் இருக்குது. அப்போ உண்மையான இன்றைக்கு ஆலயங்களில் வந்து சரியான வழி நடத்தப்பட வேண்டும். பிள்ளைகளை இருத்தி அவர்களுக்கு நல்லா ஆன்மீக சொற்பொழிவாற்றணும், அதை விட அவர்களுக்கு ஒரு தியான பயிற்சி கொடுக்கணும். அந்த தியானத்தை அவர்கள் கற்றுக்கொள்கின்ற பொழுதுதான் இந்த உடம்பண்டா என்ன, ஆன்மீக ஆன்மாண்டா என்ன, நாங்கள் ஏன் பிறந்திருக்கிறோம் இந்த உலகத்திலே, நாங்கள் இறந்த பின்னும் எங்களுக்கு இந்த வாழ்க்கை ஆன்மீகத்தில் சொல்லப்படுது. அதாவது இந்த சரீரத்தை எடுத்தால் இந்த சரீரம் வந்து ஒரு வெறும் போலியானது. இன்றைக்கு நாங்கள் இருக்கிறோம், நாளைக்கு இருக்க மாட்டோம். நாளைக்கு நாங்கள் இறந்து போனால் இந்த உடம்பு வந்து மண் சாப்பிடும், இல்லாட்டி தீயில் எரிக்கும். அப்போ இதை நாங்கள் யாரும் சிந்திக்கிறே இல்லை. இருக்கைக்குள்ளதான் நாங்கள் அது செய்யணும் இது செய்யணும் அப்படி இப்படி என்று கணக்க விதமான ஆசை கற்பனைகளில் மிதப்பம். அப்போ இப்படியான இந்த கற்பனைகளும் எங்களுடைய வாழ்க்கையை நிச்சயமாக அழிக்கும், எங்களுக்குள்ள நிம்மதியை வந்து இல்லாமல் செய்யும். எங்களுக்கு கடவுள் படைத்த வாழ்க்கையை நாங்கள் எப்போதுமே அதை இருக்கின்ற சந்தோஷத்தை, இப்போ நான் சொன்னது போன்று நாங்கள் முதல் கதைக்க வழிகிட்டது வந்து அது முடிந்து திறந்த காலம், இனி நிகழ்காலம். அந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் தான் சந்தோஷப்படுத்த வேண்டும். இது யாருடைய கையிலும் இல்லை. இப்போ நான் வந்து என்னுடைய வீட்டில் வந்து எல்லாரையும் நான் எதிர்பார்த்து இவர்கள் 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 என்று நான் அல்லாட்டி வெளி என்ற நண்பர்களை பார்த்து இவர் எனக்கு வாழ்த்து சொன்னால் தான் நான் சந்தோஷப்படுவேன், அல்லாட்டி இவர் என்ன வாழ்த்தினா தான் நான் சந்தோஷப்படுவேன், அல்லாட்டி இவர் எனக்கு அப்படி நான் கற்பனை பண்ணி அப்படி நான் இருந்தால் அப்போ ஒவ்வொருத்தருக்காகவும் என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இல்லையா? அப்போ எங்களுடைய தன்னம்பிக்கையும் எங்களுடைய சந்தோஷமும் எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையும் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ரீதியான வாழ்க்கை, அவர்கள் இந்த உலகத்திலே பிறந்து அவர்கள் இறக்கும் வரைக்கும் எல்லாமே அங்கே தீர்ப்பெழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் செய்கின்ற பிழைகள் எல்லாம் நிச்சயமாக இறுதியில் அந்த பாவங்கள் இன்றைக்கு ஒரு சொல்கிறார்கள் ஆன்மாவுக்கு அழிவில்லை. அப்போ இந்த வாழ்க்கையே ஏன் கடவுள் தந்திருக்கிறார்? நாங்கள் நல்லவற்றை செய்துவிட்டு நாங்கள் இறக்கின்ற பொழுது கூட ஒரு மனிதன் திருப்தியாக இறந்து போகலாம் என்றுதான் என்னுடைய கருத்து. அதாவது
சரியா சொன்னீங்க அண்ணா. உண்மையாகவே எங்களுக்கு உங்களோட கதைகளை, உங்களோட கருத்துக்களை, உங்களோட சொற்பொழிவுகளை கேட்கும்போது இன்னும் கேட்டுக்கொண்டு இருக்கணும் போலவே எங்களோட இருதயத்திலையும் தோணுது, மாற்றங்கள் வர வேணுமென்னு தோணுது. ஆனாலும் அதுக்குள்ள ஒரு கேள்வி ஒன்று எனக்கு தோணினது என்னென்னு சொன்னால், இந்த முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் மாறுற போது முதலாம் தேதி ஆயினா அந்த பணத்தை கொடுப்பாங்க, கைவிசேஷம்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா
முதலாவதாக யார்கிட்டையாவது அந்த தேடுவாங்க, இவர்கிட்ட காசை வேண்டினா இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எனக்கு நிறைய காசு சேர்ந்துடும் என்றதுக்காகவே போய் வேண்டுவாங்க. அப்போ இதை குறித்து உங்களோட எண்ணம் எப்படி இருக்கண்ணா? இதை என்ன மாற்ற வேணும்னு நினைக்கிறீங்க?
உண்மையில் இது நல்ல ஒரு கேள்வி. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி இருக்குது. அதாவது எங்களோட சிந்தனை வந்து ஒரு கதிர்வீச்சு மாதிரி தான்.
இப்போ சில வேளையில் நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, அம்மா அங்கே ஒன்று சிந்தி கேட்க அந்த அலர்ட் வந்து உங்களுக்கு அடிக்கும், ஒரு ஃபோன் கால் மாதிரி. அப்போ நீங்கள் டக்குன்னு அம்மா எனக்கு இது பண்ணிட்டு நீங்கள் கோல் எடுக்க, உன்னை உட்கார்ந்த தம்பி நான் உனக்கு பற்றி நினைச்சு கொண்டிருக்க எடுக்க நீ எடுக்கிறேன்னு சொல்லுவேன். அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கதிர்வீச்சு ஒன்று இருக்குது. அப்போ அந்த கதிர்வீச்சு எப்படியானது, எப்படி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளணும், அந்த பவரை நாங்கள் என்ன மாதிரி அதை உள்ளுக்குள்ளே நாங்கள் கொண்டு வரணுமன்றதெல்லாம் தான் நான் அந்த முதல் சொன்ன மாதிரி அந்த தியான நிலையிலிருந்து நாங்கள் அதை உருவாக்கலாம். அடுத்தது நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது கேவிசம், அது வந்து உண்மையில் நான் சொன்ன மாதிரி நல்ல எண்ணத்தோடும் நல்ல சிந்தனையோடும் அவர்கள் அந்த பணத்தை மற்றவர்களுக்கு வழங்கு அதை கையளிக்கின்ற பொழுது அது ஒரு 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 பவரான ஒரு சக்தியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை வந்து எங்களுடைய மூதாதையர்கள் கடந்த காலங்களிலே அது ஒரு உண்மையான சில மூட நம்பிக்கைகளும் இருக்குது. இது இது அப்படி இல்லை.
ஆமாம், சரியா சொன்னீங்க. அதனால இந்த கேள்வி எனக்கு தோன்றினது.
அப்போ அவர்களுக்கு அது ஒரு அந்த அந்த வாழ்த்தி கொடுக்குற அந்த இது வந்து அவர்களையும் நல்லா வச்சிருக்கும். அப்போ அந்த வாழ்த்துறதுக்கும் அந்த கொடுக்குறவர் தகுதியானவராக இருக்கணும். இப்போ இப்படித்தானே, இப்போ நாங்கள் ஒரு வீட்டை கட்டுறோம், அந்த வீட்டுக்குள்ளே குப்பைகள் கூளங்கள் எல்லாம் நிரப்பினா அந்த வீடு ஒரு ஒரு மிகப்பெரிய அசிங்கமான நாத்தமான ஒரு வீடாக இருக்கும். அப்போ நாங்கள் வீட்டை கூட்ட கூட்டி துடைச்சி மொப்பணினா தான் வீடு அழகாக இருக்கும். அதே மாதிரி எங்களோட இருதயமும் நாங்கள் சுத்தப்படுத்தி கொண்டே இருக்கணும். இங்கே கணக்க குப்பைகள் இருக்குது, எங்களுக்கு தெரியாமலே மற்றவர்களை நோக்கி எரிச்சல் படுறது, பொறாமப்படுறது, மற்றவர்களுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறது, மற்றவர்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சிந்திக்கிறது, இதெல்லாம் நாங்கள் இங்கே வச்சிருக்கிற குப்பைகள் தான். இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு அப்படின்னு சிந்திச்சாலே நான் சொன்ன இந்த பிரபஞ்சம் எங்களுக்கு எதிராக வேலை செய்ய வலிக்கணும். இப்போ எங்களுக்கு நான் சொன்னேன் தானே ஒரு பவர் எல்லாமே இங்கே இருக்கிறதுண்டு.
ஆமாம். ம்.
அப்போ நாங்கள் பிள்ளையா மற்றவர்கள் நல்லா வந்துடக்கூடாதுன்னு சிந்திச்சா அப்போ இயற்கை என்ன செய்யும்னா எனக்கு எதிராக ஒரு எதிர்மறையான ஒரு ஆற்றலை தான் கொண்டு வரும். அப்போ இருக்கிற என்னுடைய வாழ்க்கையும் அடிமட்டத்தோடு இல்லாமல் போய் எல்லாத்தையும் நான் முற்றுமுழுதாக இல்லாமல் போயிற ஒரு கட்டம் ஒன்று நான் இப்படி சிந்திச்சால் கட்டாயம் பெறும். அதில் மாற்று கருத்துக்கிடம் இல்லை. ஏன்னா எல்லாமே கடவுள் அழகான கட்டமைப்பில் தான் இயங்கி கொண்டிருக்கு. நாங்கள்லாம் அதை மாற்றி கொண்டிருக்கிற மொழியை வாழ்க்கை வந்து சிறப்பாகத்தான் அதை எல்லாருக்கும் படைத்திருக்கு.
ஆனால் சிறப்பான ஒரு உரையொன்று சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் எனக்கு ஒரு கேள்வி, நீங்கள் கலையில் நிறைய பயணங்கள், உண்மையாகவே உங்களோட நிறைய பயணிச்சிருக்கிறேன், நிறைய ந இளைஞர்கள் உங்களோட பயணித்து கொண்டிருக்கிறாங்க, நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுகள் மாற்றங்கள் வரைக்கையும் உங்களோட கலை பயணத்தில் கூட நிறைய சவால்கள் பிரச்சனைகள் வந்திருக்குமா இருக்காதான்னு எனக்கு தெரியல. அப்போ அதை குறித்து நீங்கள் ஏதாவது சின்ன நான் சொல்லிடுமா உங்களுக்கு?
நிச்சயமாக சவால்களும் பிரச்சனைகளும் வந்து எல்லோருடைய வாழ்க்கையிலும் வந்து கொண்டு தான் இருக்கும். இப்போ அதை கண்டு நாங்கள் மனமுடைந்து போகிறது, நாங்கள் இனி நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு இருக்கிறது வந்து அது ஒரு உண்மையில் ஒரு கோழைத்தனம். ஒரு தன்னம்பிக்கையை நாங்கள் வளர்த்திருக்கணும். இப்போ எங்களை நோக்கி ஆயிரம் பிரச்சனைகளை சும்மா கூட இந்த சமூகம் கட்டவிழ்த்து விடும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த உலகத்தின் நாங்கள் மனிதர்களை கூடுதலாக தொண்ணூறு வீதமானவர்களை பார்த்தால் நாங்கள் அந்த எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அழகுபடுத்தாமல், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சிறப்பிக்காமல், நான் சொன்ன முதல் சொன்ன மாதிரி மற்றவர்களை நோக்கித்தான் எங்களுடைய சிந்தனைகள் சிதறடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் அந்த நேரத்தில் என்னுடைய வாழ்க்கைக்கு நான் என்ன சேர்க்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை நான் பலப்படுத்துறதுக்கு எப்படி உழைக்க வேண்டும் என்று சிந்தித்தாலே அவர்கள் எல்லாம் பெரிய கோடீஸ்வரராகி விடுவார்கள். அப்போ அது வேறு. ஆனால் இந்த சிந்தனைகள் வந்து பொறுத்தளவில் நாங்கள் அது உங்கள் எல்லாருக்கும் வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் நான் எல்லாருக்கும் சிம்பிளாக சொல்கிறது, இப்போ நாங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு கொஞ்சம் நாயல் பேப்பமே கொஞ்சம் நாய், அதுவும் கொஞ்சம் பிசர் நாயலாக இருக்குது, அது குலைச்சி கொண்டு இருக்குண்டு இப்படி சிந்திப்போம் நான், குலைச்சி கொண்டு இருக்குது.
கட்டாயம்.
அப்போ அந்த நாய்களுக்கு நாங்கள் அந்த கல்லை எறிஞ்சால் என்ன செய்யும்? அது திருப்பி எங்களுக்கு கடிக்க வரும், சிலவுல கடிக்கும்.
கடிக்க வரும். ம்.
கடித்தா அதுக்கு ஏற்பூசி போடுறதும் அதுக்கு ட ஹாஸ்பிட்டலுக்கு நான் காட்டோட திரிகிறதும் யாருக்கு என்னுடைய வேலை தான்.
ம்.
ஆனால் அது கடிச்சிட்டு செத்துடும், ஏதாவது ஓடிடும். அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கையிலே நாங்கள் போகிற பயணங்களில் நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். நாங்கள் எல்லாத்தையும் ஒரு பாதை பிரச்சனைன்றா மற்ற பாதையை மாற்றுவோம். இப்போ நான் என்னுடைய வீட்டுக்கு வரைக்குள்ள எனக்கு ஒரு பாதையில் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நாயல் கடிக்கிறதுக்கு நிற்கிது. நான் அந்த பாதையால் வரணுமென்று எனக்கு தேவையில்லை. நான் திருப்பி இன்னொரு பாதையை எடுத்து தான் நான் வரணும். ஆனால் அதுக்கு என்ன தேவை? ஒரு நெகிழ்வுத்தன்மை தேவை. நான் என்ன மாற்றிக்கொள்றதுக்கு இந்த மனசை வச்சுக்கொள்ளணும்.
இருதயத்தை விட்டு கொடுக்கணும்.
இல்லை இதால தான் போவேன், இதால தான் கடி வாங்குவேன், இதால தான் நான் கடி வாங்கி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போவேன்டா என்னுடைய தப்பு. அப்போ நாங்கள் நாங்கள் எங்களுடைய பாதைகளையும் எங்களுடைய வாழ்க்கையையும் சரியாக பயணிப்போம். சிலருக்கு நாங்கள் பதில் சொல்லலாம், சில விதண்டவாதங்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல தேவையில்லை. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் சரியாக சிந்தித்தால் அது சரியாகவே இருக்கும். இதுதான்
உண்மையாகவே நன்றி அண்ணா. அப்போ எங்களுக்கு அந்த ஒரு சின்ன உதாரணத்தில் பலதரப்பட்ட அர்த்தங்கள் எங்களோட மைண்டுக்கு எனக்கும் தோணிக்கொண்டிருக்கு, எங்களோட மக்களுக்கும் தோணிக்கொண்டிருக்கு நான் நம்புகிறேன். ஏனெண்டா எல்லாருக்குமே எல்லா வீடு வழியும் இருக்கிற பிரச்சனை, வீட்டை கணவனாக மனைவியாக இருந்தாலும் சரி, கட சமூகத்திலே இருந்தாலும் சரி, யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு விஷயத்துக்காக கதைச்சு திட்டி ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளே போய்கொண்டிருக்கிறது தான் இந்த உலகம். அது நிர்ணயிக்கப்பட்டிருக்குதா எனக்கு தெரியல, அது அப்படியே போய்கொண்டிருக்கு. ஆனாலும் நீங்கள் சொன்னது போல் அந்த கல்லை நாங்கள் எறியாமல் விட்டோம்டா நாங்கள் தப்பிச்சிருவோம்.
நிச்சயமா. இப்போ அதில் நாங்கள் கவனமாக இருக்கணும். இப்போ இப்படி இழப்புகள் கூட அப்படித்தான். இப்போ எங்களை நோக்கி இந்த நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த பூமி தாய் இருக்கிறது. இப்போ எல்லாம் எல்லாத்தையும் நாங்கள் படித்து வருகிறது இல்லை. நாங்களும் சின்ன வயசில் சின்ன வயசில் சண்டை பிடிச்சிருப்போம், அடித்திருப்போம், பொய் சொல்லியிருப்போம். இதெல்லாம் நான் பெரிய இதென்று சொல்ல வரையில. ஆனால் இந்த வாழ்க்கையை நாங்கள் படித்து உணர்ந்துட்டோம் என்றால் நாங்கள் அதுகளை செய்யக்கூடாது. இன்றைக்கு இந்த பிரபஞ்ச சக்தி என்ன, இதை பற்றி என்னன்றதை நான் உண்மையிலே படித்தேன். எங்களுடைய ஆசான் பிரதீபன், அனோஜா அம்மா, இப்படி கொழும்பில் இருந்தவர்கள், அவர்கள் ஊடாக நான் இதில் கற்றா பிறகு இது இந்த வாழ்க்கை எவ்வளவு புனிதமானன்றதை நான் அங்கே தான் அறிந்து கொண்டேன். இந்த பூமி தாய் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நான் பிரபஞ்சம்னு நிறைய சொல்லிக்கலாம் யோசிப்பேன், என்னடா பிரபஞ்சம் பிரபஞ்சம்னு சொல்கிறேன். அதை பற்றியும் ஒரு உதாரணம். இந்த பூமி தாயை பாருங்கள், எங்களை எல்லாரையுமே தாங்கி வைத்துக்கொள்கிற ஒரு மாபெரும் சக்தி இந்த பூமிக்கு இருக்கிறது. நாங்கள் சில இடங்களால் போய்க்க அப்படியே பூக்கள் எல்லாம் விரிந்து அப்படியே அழகாக இருக்கும். நாங்களோட அதில் ஒரு செல்வி எடுப்போமான்னு யோசிப்போம். வேணா அவ்வளோத்துக்கு இந்த பூமியின் அந்த அழகு இருக்குது.
கட்டாயம் அழகு இருக்கு.
ஆனால் ஒரு சக்தி வாய்ந்தது, எல்லாரையுமே தாங்கி வச்சு கொள்வது. நாங்கள் இந்த பூமியின் மீது எவ்வளவுதான் குப்பைகளை என்னத்தை கொண்டே கொட்டினாலும் அது அவ்வளவுத்தையுமே உள்வாங்கி திருப்பி அப்படியே பசலையாக்கி போசனையாக்கி எல்லாமாக்கி திருப்பி எங்களுக்கு அப்படியே தருது இந்த அங்கே பாவியும் கொண்டு.
ம்
அப்போ மனிதர்களாகிய நாங்கள் என்ன செய்வோம்? இப்போ எங்களுக்கு ஒரு ஆள் துரோகம் செய்தால், அல்லாட்டி எங்களை ஒரு ஆள் அடித்து ஏதோ ஒன்று துன்புறுத்தினால் நாங்கள் ஒளிச்சிருந்து வேற நாங்கள் தாக்கணும், இவருக்கு எதிராக வேலை செய்யணும்னு தானே வெளிக்கிடுவோம். ஆனால் அதில் அதில் வந்து திருப்பி நாங்கள் அந்த பாவத்தை செய்கிறோம் என்றால் நான் உணர்ந்து கொள்கிறேன். அவர்கள் எங்களுக்கு எதிராக இருந்தாலும் முடிந்தால் அவர்களோடு நாங்கள் பயணிக்க தேவையில்லை. ஆனால் ஒரு உதவியை நாங்கள் செய்யலாம். இப்போ எங்களுக்கு எதிராக வேலை செய்கிறவர்கள் கூட நாங்கள் உதவி செய்யலாம். நல்ல உதவிகளை செய்து அவர்களுக்கு நாங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலும் கடவுள் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நாங்களும் அவர்களுக்காக ஒரு பிரார்த்தனையும் செய்யலாம்.
சரியா சொன்னீங்க அண்ணன்.
<laughs>
மாற்றம் ஒன்றே மாறாதது.
நிச்சயமாக.
உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாளிலேயும் நிறைய காரியங்கள் எங்களோட பகிர்ந்து கொள்றீங்க. எங்களோட கலை தரிசன யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்து மினக்கட்டு நாங்கள் எங்களுக்கு டைம் கேட்ட நேரம் மினக்கட்டு தந்து நீங்கள் இவ்வளவு நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நாங்கள் எங்களோட குடும்பத்தில் எப்படி இருக்க வேணும், எங்களோட இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்க வேணும், எப்படி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை நாங்கள் கொண்டு செல்ல வேணும் என்ற குறித்து தெளிவான ஒரு கருத்தை நீங்கள் முன்வைத்தீங்க. எங்களுக்காக மினக்கட்டு இந்த இடத்துக்கு நீங்கள் வந்து உரையாற்றினதுக்கு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
இன்னும் ஒரு விடயத்தை நான் நினைக்கிறேன் சொல்லி முடிக்கலாம் என்று.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா. கட்டாயம் கட்டாயம்.
இளைஞர்களுக்கு நான் ஒரு சொல்ல வேண்டிய விடயம் இருக்கிறது. இப்போ இளைஞர்களை பொறுத்தளவிலே நிறைய மாற்றத்தை கொண்டு வரணும். இளைஞர்கள்லாம் இந்த நாட்டினுடைய ஒரு முதுகெலும்பு. நல்ல ஒரு ஆட்சி கிடைத்திருக்கிறது இப்பொழுது. ஒரு சமத்துவமான நல்ல ஒரு இந்த இலங்கை தீவை அழகுபடுத்துகின்ற ஒரு அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்களுடைய ஆட்சி இப்பொழுது நடக்கிறது.
ஆமாம்,
இந்த ஆட்சி காலத்திலே அவருடைய அந்த சிந்தனைகள் உண்மையில் நல்ல ஊழல்கள் ஓ ஊழல்கள் இல்லாத பிரச்சனைகள், நாங்கள் எல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் அது.
பாராட்டத்தக்கது.
அது இப்படி என்னடா நேர்மை இல்லை, அப்போ அதுகளுக்கான ஒரு சரியான இதை வந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். உண்மையில் அந்த வகையிலே அவர்களுக்கு அவர்களுக்கும் இந்த வாழ்த்துக்களை நான் இந்த வழியிலே தெரிவித்துக் கொண்டு, மற்றது இளைஞர்கள். இளைஞர்கள் என்பவர்கள் நாட்டினுடைய நான் சொன்ன மாதிரி முதுகெலும்பு. அவர்கள் தங்களை தாங்களே சரியான பாதையில் போகணும். இன்றைக்கு ஒரு இளைஞன் நான் அநேகமாக பார்க்கின்ற விடயம், நாங்களெல்லாம் முந்தின காலத்தில் எங்களுடைய தமிழ் கலாச்சார பண்பாடுகளை பொறுத்தவரை சிறப்பு. இந்த காச்சட்டைகள், இந்த சோட்ஸுகள், இதுகளெல்லாம் பிஞ்சா கிழிஞ்சா நாங்கள் அதை தச்சு அழகாக போடுவோம். இப்போதைய இளைஞர்கள் அது மேற்கத்திய உலகத்திலே அது ஒரு எங்கேயோ ஒரு படத்திலே என்னத்திலேயோ வந்தது, இந்த காச்சட்டை சோட்ஸ் எல்லாம் கிழிச்சு போட்டு போடுறது, சரிதானே?
சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க,
அதை வந்து போட்டுட்டு நாங்கள் ஒரு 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 இடத்துக்கு வரையக்குள்ள நான் உண்மையில வேதனைப்படுறேன். நான் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும், அதை கிழிச்சு போட்டு அதை போட்டுட்டு வர்றதுன்றது அந்த மனதை நான் யோசித்து பார்த்தா எதிர்காலம் அப்படியே இருண்ட உலகம்தான், அங்கே எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படி போடேக்க நாங்கள் அந்த ஆசிரியர்களோ அல்லாத பார்க்குறவர்களோ பேரண்ட்ஸோ கட்டாயம் நாங்கள் அதை திருத்த வேண்டும். ஏனெண்டா இந்த மனநிலை இருப்பதென்பது ஆரோக்கியமே இல்லை. ஒரு ஒரு உடுப்பை வந்து நாங்கள் கிழிச்சிட்டு போடுறது, அதை ரவுடிஸ் மாதிரி இதன்றது, மற்றது ஒவ்வொரு மனநிலைகளை கூட நாங்கள் அவர்கள் நடத்தையை வச்சு நாங்கள் புரிஞ்சு கொள்ளலாம்.
சரியா சொன்னீங்க.
மிக கொடூரமான இதுகளை வந்து முதுகில் பச் மாதிரி குத்தி கொண்டு அப்படி வாரது. அப்போ அவங்க வந்து இப்போவே ஒரு பெரிய ஒரு சமூகத்தில் ஒரு பிரச்சனைகளுக்காக ஒரு ஏதோ ஒரு வன்முறைகளை உருவாக்குறதுக்கான மனநிலைகள் வந்து அவர்களுக்கு இருக்கிறதாக நாங்கள் அதை உணரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இளைஞர்களை நாங்கள் கட்டாயம், அது பாடசாலைகளாக இருக்கலாம், எங்கேயா இருக்கலாம், நாங்கள் அவர்களை சொல்லி திருத்த வேண்டிய ஒரு பொறுப்பு. அதுவும் தம்பி நிமோஜித் அவர்கள் இன்றைக்கு இதை எடுக்க வந்திருக்கிறார். அவரும் ஒரு அழகான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார். நோ என்ட்ரி என்ற ஒரு யூடியூப் சேனலை கூட நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் அந்த அந்த சேனலுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் யூடியூப் தளத்துக்கும் கேட்டிருந்தீர்கள். நான் நிச்சயமாக அதற்கும் ஒரு பதிவு அதை தருவேன். அதை நீங்கள் பதிவு செய்யுங்கள்.
கட்டாயம்.
தொடர்ச்சியாக அவரும் ஒரு இளைஞர்களோட நல்ல இளைஞனாக, அதாவது நான் இப்போ சொன்ன மாதிரி இளைஞர்கள் இல்லாமல் அவர் ஒரு ஆரோக்கியமான முன்னுதாரணமான இளைஞனாக அவர் தன்னை வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை பார்த்துத்தான் இந்த மற்ற இளைஞர்கள் வளப்பட வேண்டும். சிலர்கள் இல்லை இப்படித்தான் முடிவெட்டுறது, இதில் டை அடிக்கிறேன்னா பத்து பேர் வந்தால் அவரோட சேர்ந்து டை அடிச்சுட்டு போகிறது. அப்போ இது வாழ்க்கை இல்லை. மற்றது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படியுங்க. படித்து உங்களோட உங்களோட ஒவ்வொரு எழுத்துக்கள், ஒவ்வொரு கோ உங்களோட புக் தான் உங்களோட ஆயுதம், உங்களை வள பலப்படுத்தும். எனவே நீங்கள் ஒவ்வொரு தரம் படிங்க, நன்றாக படித்து உங்களோட டேலண்ட்டை வெளிப்படுத்துங்க. சிலர் ஸ்போர்ட்ஸில் ஒரு கட்டிக்காரனாக இருக்கலாம், சர்வதேச ரீதியாக போகலாம். படிப்பில் ஒரு பெரிய கட்டிக்காரனாக இருக்கலாம், நீங்கள் சர்வதேச ரீதியாக போகலாம். அதுகளை எல்லாம் செய்து நீங்கள் சாதனை படைக்கிறத விட்டுட்டு இந்த சோட்ஸை கிழிச்சிட்டு போடுறது, வெட்டிட்டு போடுறது, இங்கே ரவுடிஸ் மாதிரி திறந்துட்டு போடுறது, இது எல்லாத்தையும் இளைஞர்களுக்கு நான் சொல்கிறேன், மாற்றுங்கோ. நீங்கள் நிச்சயமாக உங்களை உங்களை மற்றது அவர் வந்தால் தான் நான் வருவேன், இவர் வந்தால் தான் நான் போவேன், இதெல்லாம் ஒரு பிழையானது. சில படிப்புக்கு சில விஷயங்களுக்கு போச்சோன்னா அவரும் வருவாரா இவரும் வருவாரா, அவர் போகல நான் திரும்பி வாரேன், இதெல்லாம் வந்து அவர்கிட்ட வாழ்க்கை அவர்கிட்ட கையிலான இருக்குது. அப்போ அவர் மற்றாக்களை நம்பி போனால் அவர் ஏதோ ஒன்றில் தொங்கி இருக்கிறாருன்ற அர்த்தம்.
கட்டாயம் அண்ணா. ம், ம், ம்.
ஒரு தன்னம்பிக்கையான விஷயம் இல்லை.
சரியா சொன்னீங்க.
அப்போ கண் அவை அவையல் தங்களோட வாழ்க்கையை அழகுபடுத்துறதுக்கு தாங்கள் தாங்களாக படித்து முன்னுக்கு வரணும். ஏண்டா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ரீதியிலான எப்போவுமே ஒருவர் ஒருவரை நாங்கள் போய் கட்டிப்பிடிச்சு நிற்க போகிறதில்லை.
கட்டாயம்.
தனிப்பட்ட ரீதியிலான் வாழ்க்கை தொடரப்போகுது, தனிப்பட்ட ரீதியிலான் சாதனை வரப்போகுது. இப்போ நான் ஒன்றில் வெற்றி பெற்றால் இன்னொன்று சேர்த்து இன்னொரு ஆளை சொல்ல போகிறதில்லை, எந்த பேர் தான் பெறும். அப்போ அதில் இளைஞர்கள் நீங்கள் இந்த புதிய ஆண்டு பிறந்திருக்கிறது, எல்லா ஆண்டுகளும் போனாலும் இந்த ஆண்டிலே நீங்கள் நல்லொரு இளைய சமுதாயத்தை கட்டியெழுப்ப, அதாவது தம்பி நிமோஜித்தை போன்றவர்களோடு இணைந்து இளைஞர்கள் எல்லாம் இணைந்து ஒரு நல்ல ஆரோக்கியமிக்க இளைஞர்களாக இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே நீங்கள் உருவாக வேண்டும் என்று நான் இந்த ஆண்டிலே மிகவும் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி அண்ணா, மிக்க நன்றி. உண்மையாகவே அ, நிறைய காரியங்கள் சொல்லியிருந்தீங்க. ஒரு சின்ன ஒரு நேரத்துக்குள்ள பலதரப்பட்ட விடயங்கள், அ, எங்களுடைய இளைஞர்கள் என்னென்ன மாற வேண்டும். ஏன்னா இன்றைய இளைஞர்கள் நாளைய தலைவர்கள்.
ம் ம்
அப்போ நிறைய தலைவர்கள் உருவாக வேண்டும் என்றது உங்களோட இருதயத்திலிருந்து வெளியில் வருதுன்னு எனக்கு விளங்குது.
ம்
உங்களோட கருத்துக்கள் ஒவ்வொன்றிலையும் இருந்து. அதனாலேயே உங்களுக்கு ஒரு இந்த ஒரு இளைஞர்கள் மத்தியில் பெரிய ஒரு பாரம் ஒன்று உங்களுக்கு இருக்குன்ற இந்த இருதயத்தில் எனக்கு தோணுது. அ, கட்டாயம் அ, நானும் நீங்களும் சமூகமும் அ, எல்லோரும் சேர்ந்து அ, நாங்கள் இளைஞர்களையும் கிராமங்களையும் அ, குடும்பங்களையும் நாங்கள் மாற்றுவோம். கலை தரிசனத்தோடு இணைந்து நாங்கள் மாற்றுவோம். அ, இந்த யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் மிக்க நன்றி. நீங்கள் தொடர்ச்சியாக இதை குறித்தான கேள்விகள் உங்களுக்கு ஏதும் இருக்குமா இருந்தால் இவரோட நீங்கள் கேட்க வேணும். இந்த கேள்வி அ, சரியானதாக இருந்தாலும் பிழையானதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த கேள்வியை கொமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க. கட்டாயம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வீடியோ கிளிப்ஸ்கள் நாங்கள் போட யோசிக்கிறோம். நீங்கள் அதனால் உங்களோட கொமெண்ட்ஸை நாங்கள் எதிர்பார்க்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அனுப்புங்க. Thank you, thank you அண்ணா, மிக்க நன்றி வந்ததுக்கு.
நன்றி நன்றி உங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.